வைக்கிறது ஜேம் கறி போடுறாங்க, இவர் பருப்பு கறி போடுறாரு. அப்படியே இந்த பக்கமா ஸ்பெஷல் கந்தூரி. என்ன இறைச்சி? ஒட்டக இறைச்சியா? என்னையா காதுக்குள்ள கத்துறாங்க வந்து? என்னையா நடக்குதுங்க? Where are you from, my dear friend?
Pakistan.
Pakistan.
Imran Khan Zindabad.
Imran Khan ஜிந்தாபாத்தா? கந்தூரி கந்தூரி இந்த சகன்ல சாப்பாடு கொண்டு வராங்க. நாம இப்போ காலியில இருக்கிறோம். இந்த பள்ளிவாசல்ல இன்னைக்கு கந்தூரி கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்க. சரி, உள்ளுக்க போய் பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்றத சாப்பிட்டும் பார்ப்போம். எல்லாரும் காதுல பூ வச்சிருக்காங்க. How are you? Fine, fine, my dear friend. இறைச்சி இறைச்சி கறிக்கு பொறுப்பா? நீங்க இறைச்சி கறி பொறுப்பு. இறைச்சி கறி என்ன சப்ஜெக்ட்?
மசாலான்னு சொல்லி தொண்ணூத்தி ரெண்டு வருஷமா இந்த பள்ளியில் இந்த கந்தூரி கொடுத்து கொண்டிருக்கோம்.
தொண்ணூத்தி ரெண்டு வருஷமாவா?
தொண்ணூத்தி ரெண்டாம் வருஷம் எல்லா வா ஊர்லயும் வாலிபர்களும் சேர்ந்து உங்களுக்கு பார்த்தா விளங்கும். கண்ட எல்லாம் உண்டு ஒத்துமையா எல்லாரும் சேர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு ஆ மசாலான்னு சொல்லி கந்தூரி கொடுத்து கொண்டு அன்னைக்கு
ஓ ஓ கந்தூரி என்ன என்ன ஸ்பெஷல்?
கந்தூரி என்றா சாப்பாடு நல்ல விசேஷமான நெய் போட்டு சோறு எடுத்து அதில் நல்ல மாங்காய் கறி உண்டாக்குவோம்.
என்னென்ன போடுறீங்க?
நல்ல இறைச்சி கறி உங்களுக்கு பார்த்தா விளங்கும்.
ஓ ஓ இறைச்சி கறி, பருப்பு கறி,
டேஸ்ட்டு களியா களியா பருப்பு எல்லாம் வச்சு மசாலா வரக்கூடியவங்களுக்கு ஃப்ரீயா ஆ ஃப்ரீயா ஆறு ஆறு பேர் ஆயிருந்து தின்னுட்டு போயிடும் பசங்க.
ஃப்ரீ ஃப்ரீ. ஓ, ஆறு ஆறு பேரு ஒரு சகன், பெரிய ஒரு சகன்ல சொல்லும் போதே வாய் ஊறுது.
பெரிய ஒரு சான் வச்சு
அதோட பக்கத்துல பார்த்தேன் நானு, பெரிய அண்டாவுல கறி எல்லாம் போட்டு இவர் வந்து ஒட்டக கறி என்றாரு. பட் அது பீஃப் கறி தானே, பீஃப் கறி.
பீஃப் கறி பீஃப் கறி குவாலிட்டி சும்மா பாம்புக்கு திண்டா சும்மா சுப்பரி தான்.
சூப்பர். இது நம்மளுடைய ஃபாலோவர் ஒருத்தர் தான், கண்ட உடனே சினேக் அப்படின்னு கூப்பிட்டாரு. இவர் என்ன பூவெல்லாம் வச்சிருக்காரு காதுல, அது என்ன?
இதெல்லாம் காலையில ஒரு விசேஷம்.
இது வெறும் பூ.
ஏண்டா பூ அடிச்சேன்னு சொன்னா விலங்கோடும் இது கந்திரி கந்திரியுடைய விஷயம் வந்து
கந்தூரி கந்தூரி நாள்ல இப்படி பூ போடுவாங்க
பூ போட்டு கொண்டிருப்பாங்க, காதுல பூ அடிச்சு கொண்டிருப்பாங்க.
காதுல.
அதுதான் கந்திரியுடைய விஷயம் விசேஷம்.
விசேஷம். நான் காதுல பூ வச்சிருக்கேன் பிரதர், நான் வச்சுக்கிறது. நீங்க ரெண்டு வச்சிருக்கீங்க, ஒன்று வைக்கணும். ஆ, இங்க சின்ன ஒரு பையன் ஒருத்தர் போட்டிருக்காரு. பரபரப்பா வேலை நடந்துட்டு இருக்கு.
அதனால லொரியில வாரானோல் லொரியில எல்லாம் சவன் எல்லாம் போட்டு போட்டு கிரவுண்ட்ல வைப்பாங்க.
ஓ,
இப்போ
அதோட வேற என்ன நிகழ்வுகள் இங்க நடக்குது?
வேற என்ன மாசாலும் தெரியல. வாலிபல் வார எல்லாமே டிபிஎல் டிவி தங்கதுரை பிரீமியர் லீக் கிரிக்கெட் மீட்டர் வச்சிருக்கு.
ஓ, கிரிக்கெட்.
இன்னைக்கு எல்லாரும் பத்து டீமுக்கு
ஆஹா,
இவ்வளவு போட்டி தங்கதுரை டீம் ஓனர் மாறு எல்லாரும் மீக்கிய பத்து team owner தங்கதுரை Lions.
ஓ, Dangadara Lions, Dangadara Lions owner.
தங்கதர நேச்சுரல் ஓனர் தான் இருக்காரு. தங்கதர இந்த ஊர் பேரா? தங்கதர.
இதுதான் காலியில கந்தூரியில வழக்கம். எங்கட தயிர் சட்டி இந்த காலியில வந்து இதுதான் வழக்கம். பூ அடிச்சேன்னு சொன்னாக்கா இதுதான் பூ அடிச்சேன்னு சொன்னா இதுதான் கந்தூரி.
காதுல பூ,
காதுல பூ வந்தா கந்தூரி.
கந்தூரி. ஓ, பெரிய கிரவுண்ட் வருது.
ஏ எல்லாம் விதவிதமான பொத தொதல் பூந்தி மஸ்கட்.
எப்படி சோம்? அலைவு சலாம். எப்படி சோம்?
எங்கட தயிர் சட்டிக்கு பூந்தி கொடு.
ஏ thank you.
நாங்க தயிர் சட்டி பூந்தி இறக்கம் தான் வாங்க மினி பண்ணுவாங்க.
கூட இது கூட கொஞ்சம் போதும். இது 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 கூட கூட
ஆ சரி சரி தயிர் சட்டி மானும் குவாலிட்டி தானே.
Quality quality.
இன்னும் நேரம் வருமா?
ஓ, சாப்பிடணும் சாப்பிடணும்.
ஓ சோறு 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 சரி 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 சரி.
சோறு சாப்பிடணும். இது சாப்பிட சோறு சாப்பிடலாம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. பெஸ்ட்.
பசியாறதுக்கு வாரி வா வாரி வாரி மக்கள் வாராங்க. கண்டா பசியாற மக்கள் வாரி வாரிசு வாரிசா வாராங்க பசியாறதுக்கு.
ஓ
கண்டா இது கூட பெரிய ஜன்ன முண்டிக்கு எப்படி எங்க சின்ன எப்படி வாராங்க? சவன சவனை போட்டுட்டு வாரு. ஃபேமஸ் டிரைவர் ஃபேமஸ் டிரைவர் அடியாதா? இதுக்குள்ளதான் எல்லா வாரலாரும் வச்சு இதுதான் ஆறாறு பேர் இருந்து சாப்பாடு.
ஆ, அந்த வண்டியில இருந்து சாப்பாடு வந்து இங்க வச்சுட்டு போறாங்க.
சாப்பாடு இங்க கொண்டு வந்து வச்சு இப்ப வாரவங்க ஆறாறு பேர் இருப்பட்டி இங்கதான் தின்னு எல்லாரும்.
வாவ்,
மலை மலைன்னு சொல்லு. இப்போ ஆறாறு பேரா இருந்து
மலை மலைன்னு கொள்றேன்டா.
சாப்பாடு சாப்பிடு.
சாப்பாடு சாப்பாடு
ஓ ஆறாறு பேரா இருந்து சாப்பிடு.
சாப்பாடு. வா, பெரிய கிரௌட் இருக்கு. இங்க வெளிய நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் சாப்பாடு இருக்கா?
எல்லாம் எல்லாம் கொண்டு வந்து சாப்பாடு.
சாப்பாடு இருக்கு.
பள்ளியில ஒரு கூட்டம், இங்க ஒரு கூட்டம்.
இங்க ஒரு கூட்டம். ஓ, கேர்ள்ஸ் எல்லாம் வந்திருக்கு. பெரிய கிரௌட் ஒன்று வந்திருக்கு.
ஆயிரம் சவன் ஆறாயிரம் பேருக்கு சாப்பாடு.
ஆறாயிரம் பேருக்கு.
ஆ சாப்பாடுலாம் கொண்டு கொண்டு வச்சுக்கு இங்கே தள்ளுபடி ஆறாறு பேர் இருப்பட்டி எல்லாரும் பசியார வைக்க.
ஆ, அதான் இருக்கு செவன். Thank you. Oh right.
ஏ எல்லாரும் கவுத்துக்காக போங்க. கவுத்து உள்ளே தான் வைக்க, யார் ரோட்ல வைக்கல.
பெரிய ஒரு அப்படியே வந்து ஒவ்வொரு லொரியிலையுமே கொண்டாந்து கொண்டாந்து வைக்கிறாங்க.
தங்கதர காய்ஸ் தயிர் சட்டி தங்கத்தர தங்கதர தங்கத்துறை தங்கதர தான கெதர தங்கத்துறை.
தங்கதுரை, தங்க தர, தங்க தர, தான கெதர, தங்கதுரை,
ம் தங்க தமிழாளச்சில தங்கத்துறை.
தங்கதுரை.
ஏய் தயிர் சட்டி பாருடா. ஆ
யா, என்ன காதுக்குள்ள கத்துறாங்க வந்து. சரி, லைன்ல நானும் நிக்கிறேன்.
தயிர் சட்டிக்கு வர யூடியூப் ஆஸ்திரேலியா.
செவன் அது பப்ளிக்கு இப்ப பப்ளிஷ் பண்ண போறோம்.
நம்பர் சேவ் பண்ணிக்கோங்க.
பெரிய க்ரௌட் வந்து சகன் எடுத்துட்டு போகுது. சாப்பாட்டுக்கு இங்க பக்கம் நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, அப்படியே காத்துட்டு இருக்கிறாங்க. அண்ட் இந்த பக்கமா சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. சகன் ஒரு சகன்ல எத்தனை பேர் இருக்கலாம்? ஆறு. யா
ஏ ஒரு மூளை எழுதி ஐயா, ஒழுங்கா வச்சுங்க. கந்தரி கந்தரி காலி காலி கந்தரி பண்ணு போய் ஆறு ஆறு பேரா ஆறு ஆறு பேரா ஒழுங்காவே ஐயா, ஆறு ஆறு பேரா ஆறு ஆறு பேரா.
அந்த கந்தரி
ஆ ஆ
ஓகே போகுது.
ஆ
ஹாய். ஓ சின்னாக்கள் எல்லாரும் அப்படியே பார்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பாஸ் பண்றாங்க. இங்க பாருங்க, அங்க இருந்து பாஸ் பண்றாங்க. க்ரௌட் வந்துட்டே இருக்கு. க்ரௌட் ஓகே சாப்பிட்றாங்க, பள்ளிக்குள்ள சாப்பிட்றாங்க. ஸோ சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மேலே அங்க கிரவுண்ட்ல, அதோட பள்ளிக்கு மேலுக்கையும் கொடுக்குறாங்க. வெளியில இருக்கக்கூடியவங்க என்ன நடக்குதுங்க? ஆ ஜேம கையில வச்சுட்டு அப்படியே பெரட்டுறாரு. பரோட்டா சூரி மாதிரி சாப்பிட்றாரு.
தின்ன தின்ன முடியுது இல்லை.
என்ன தின்ன முடியுது இல்ல.
காலி சாப்பாடு தானே, காலி தங்கத்திலே சாப்பாடுன்னா அப்படி அப்படித்தான் இருக்கும்.
ஏ சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வராங்க. பார்சலும் கட்டிட்டு போறாங்க.
அந்நிய மக்களும்
ஆ சாப்பாடு ஒவ்வொரு பகுதியா கொடுத்து ஒரு டீம் அப்படியே சாப்பிட்டுட்டு வெளியாகுது. கிட்டத்தட்ட இருக்கிற க்ரௌடை பார்த்தா நமக்கு சாப்பாடு கிடைக்குமான்னு தெரியாது. நம்ம சாப்பாடு கிடைக்குமா?
சாப்பாடு கிடைக்கும் கிடைக்கும் மரக்கட்டை
இவர் தான் நேச்சுரல், இந்த பிரீமியர் லீக்ல நேச்சுரல் டீமோடைய ஓனர். அவரு கூட தான் நான் இப்போ இருக்கேன். சாப்பாடு கிடைக்குமா ஓனரு?
சாப்பாடு கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும். ஓகே, எல்லாரும் சாப்பிட்டாங்க. சாப்பாடு எப்படி? நம்ம ரிவ்யூ கேட்போம், நம்ம ரிவ்யூ கேட்போம். சாப்பாடு எப்படி பாய்?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா சாப்பாடு?
சுப்பரியா.
நிறைய பேர் இப்போ சாப்பிட்டு முடிச்சிட்டு போகிறாங்க. நம்மளும் போவோம். இது யாரு யாரு வீடா இல்லை வீடு வந்து யாருண்ணே? சாலி ஹாஜியார். ஓ, இங்கேயும் ஒரு சாலி ஹாஜியார் இருக்காரா? ஏறாவூர்லையும் இருக்காரு. ரைட், சாப்பிட்டு முடிச்சிட்டு நிறைய பேர் அப்படியே வெளியாயிட்டு இருக்கிறாங்க. ஆஹா, பெரிய க்ரௌடு, சின்ன வழியால் வந்துட்டு இருக்கு. ஹலோ ஹலோ ஹலோ, இடம் சாப்பாடு நல்ல பிளேஸ் நல்லம்னு சொல்லிட்டு போகிறாங்க. ஏன்னா ஓகே, பரபரப்பாக கொடுத்துட்டு இருக்காங்க அங்கேருந்து. என்ன பண்ணுறாங்க? என்ன நடக்குது? அஸ்ஸலாமு அலைக்கும். அது ஃபுல்லாக மிக்சிங் பண்ணி தான் சாப்பிடுவீங்களா ஃபுல்லாக? ஓ, அப்படியே கறியெல்லாம் போட்டு மிக்சிங் பண்ணி சாப்பிட்றாங்க. அண்ட் இவர் வந்து ஜேமை கையில் வச்சிருக்காரு. இவரை டியூட்டி ஜேம் கையில் வச்சுக்கிறது. ஓகே, அப்படியே போடுறாரு. நடுவில் போட்டாச்சு. நான் சாப்பிடுவேன் சாப்பிடுவேன், நீங்கள் சாப்பிடுங்க. தின்னு தின்னு, நான் தின்னு.
खाना कैसा है भाई?
खाना खाया?
अच्छा है, पूरा सही है।
नहीं भाई, अभी नहीं खाया ना।
क्यों नहीं खाया? बेटा अभी आएगा खाना।
आएगा इंशाल्लाह, आएगा तो खाएगा ना।
सब्र करो, सब्र करो, मिल जाएगा, मिल जाएगा।
ஏய், உண்மையிலேயே பாகிஸ்தானா?
दस मिनट लगेगा, अभी मिल जाएगा।
पाकिस्तान वाह, पाकिस्तान में इनके पास कितना साल है? दस साल है, पंद्रह साल हो गया इधर।
पंद्रह।
பதினஞ்சு வருஷமா ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு பாகிஸ்தான்காரர் இருக்காரு. How is Sri Lanka food?
Good.
Good, specially this.
Sinhala Sinhalam தெரியும்பா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
கானா பேனா சோனா.
காணா பையனா சொன்னாவா?
பாகிஸ்தான்ல வந்து சிங்களம் தெரியும் உங்களுக்கு?
பாகிஸ்தான் சிந்தாபாத் சிந்தாபாத்
Pakistan जिंदाबाद जिंदाबाद।
पाकिस्तान किधर है आप?
சிந்தாபாத். And this this year are you ready for champion trophy?
Punjab Faisalabad.
You watch cricket match?
Yes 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 yes.
பாகிஸ்தான்ல தான் சாம்பியன் ட்ராஃபி நடக்க போகுது.
Imran Khan जिंदाबाद।
इमरान खान जिंदाबाद।
என்னடா ஆனா ஊனாண்ட இம்ரான் கான் கொஞ்சம் உஷார் வந்துட்டு.
ये मताम अभी किधर है? बोलो मताम किधर है?
What's your name bhai?
Liaquat Ali.
Liaquat Ali. Nice to meet you. Is she your daughter?
My my daughter.
என்ன இங்கே செட்டில் ஆயிட்டுரா?
Friend friend of the Nizam Haji are my uh, food center.
Pakistan பாகிஸ்தான் ஸ்பெஷல் இங்க இடைக்கு பண்ணுங்க.
இங்க கல்யாணம் பண்ணிக்கிறா?
Every day come.
Every day every day I am come. Okay, thank you thank you thank you. Who is your favourite cricketer in Pakistan?
Imran Khan.
Imran Khan. Very old now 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 now.
But no, uh, after that uh, Saeed Anwar,
Shahid Anwar. Now now now
Muhammad Amir,
now now now. இன்னும் இன்னும் அமீர் விளாடுறாரா? அமீர் முடிஞ்சு.
Fakhar Zaman, Saim Saim Ayub, Saim Ayub,
பா Fakhar Zaman. Oh, Babar Azam?
Babar Azam. No, I don't like Babar Azam.
No no no, don't like Babar Azam. Eh, why?
No no, I this my choice. No
Okay, it's okay, it's okay.
Indian வேலை
<laughs> Thank you.
A ඔයා ඔයා ඔයාගේ භාෂාවෙන් කතා කරන්න.
Pakistan இல்லாம Tamil தெரியுமே? தமிழ் தமிழ்.
भाई, इसको मालूम नहीं है तो मैं कैसे करूं?
නෑ, ඔයා සිංහල ඔයා हिंदी से बात करो।
<laughs> आप हिंदी से बात करना। हाँ तो हाँ, मेरे साथ हिंदी में क्वेश्चन करेगा तो मैं हिंदी में बात करूंगा ना।
ඔයා हिंदी में කතා කරන්න.
துமாரா நாம் கியா ஹே?
मेरा नाम लियाकत अली है।
அவ்வளவுதானே தெரியும்.
அதாவது பாகிஸ்தானை தவிர உங்களுக்கு வேற எந்த டீம் பிடிக்கும்?
क्रिकेट।
आपका पा, पाकिस्तान टीम का दूसरा टीम आपका अच्छा है, पसंद है?
आप पसंद है? दूसरा टीम कौन सा टीम पसंद है
नहीं, मुझे पाकिस्तान पसंद है।
पा, नहीं, पाकिस्तान सही है।
आपको? पाकिस्तान छोड़ दो।
Second Sri Lanka.
You know Tamil?
I don't know.
But சிரிக்கிறாய்? Why are you laughing?
Just I you joking Khan.
என்னமோ ஒன்று தடக்கு தடி சிரிக்கிறாரு. நமக்கு வந்து ஹிந்தியோ பாகிஸ்தான்ல என்ன மொழி? உருதா?
Urdu Urdu
Urdu. Your national language Urdu.
Urdu.
Another language
Mother language Punjabi.
Punjabi. டிங்கு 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 அந்த பஞ்சாப் இல்லையே. ஓகே, பஞ்சாப். ஆனா இவர் வந்து நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் பண்றதுக்காக வந்திருக்காரு. நீங்க எப்படி லாங்குவேஜ்லாம் படிச்சீங்க?
நான் வெளிநாட்டு போய் படிச்சேன்.
ஓ பாத்தீங்களா, ஃபாரின் போனா நிறைய லாங்குவேஜ் படிப்பாங்க போல அப்படி இருக்கு. பாய், நான் வந்து தமிழ்ல கேட்கிறேன், அதை இவருக்கு டிரான்ஸ்லேட். ஓகே, அதாவது ஸ்ரீலங்காவுல எப்ப வந்தாரு, என்னத்துக்கு வந்தாரு, என்ன மேட்ரு?
आप कब आया श्रीलंका को?
मेरे को पंद्रह साल हो गए इधर।
कौन सा साल में आप आया?
கொஞ்சம் கெட்
दो हजार सात सात में, दो हजार सात में
दो हज़ार सात में।
கொஞ்சம் பொறுங்கய்யா, என்ன எவ்வளவு ஃபாஸ்டா பேச, கொஞ்சம் பொறுங்க.
ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தீங்க.
அனதர் மைக் எங்க இது? இது சரிப்பட்டு வராது. ஆ ஓகே, ஆ ஓகே.
ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தீங்க ஸ்ரீலங்கா.
ரெண்டாயிரத்தி ஏழுல வந்தாரு. ரெண்டாயிரத்தி ஏழுல எவ்வளவு வருஷம் ஆகுது?
अभी कितना साल हो गया?
पंद्रह साल हो गए।
पंद्रह साल, பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம்.
பந்திரா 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 பச்சீஸ்
पंद्रह पंद्रह तीस।
பந்திரா பந்திரா தீஸ். கால்ல இந்த டங்கதர கந்தூரி சாப்பாடு எப்படி?
इधर अभी ये, ये गांव में खाना कैसा है पूछ रहा है।
अल्हम्दुलिल्लाह अच्छा है, बहुत अच्छा है,
பஹுத் அச்சா.
मस्जिद का खाना कैसा है?
बहुत। हाँ बहुत अच्छा है।
खाना कैसा है पूछ रहा है। बहुत अच्छा है, நல்ல மேம் டேஸ்ட் है।
அது விளங்கிடுச்சு. ஓகே, அது பிரச்சனை இல்லை. பட் இப்ப இவர் இங்க என்ன பண்றாரு பதினஞ்சு வருஷமா?
अभी आप इधर क्या कर रहे हैं काम?
मेरा उधर होटल है,
पंद्रह नहीं पंद्रह साल से क्या किया? पहले
मेरा होटल है ना उधर, मैं पाकिस्तानी खाने बनाता हूँ।
என்னைய அடிக்க வராரு.
पहले दो हज़ार सात में आके इधर पहले बार होटल
पहले मेरा कपड़े का बिजनेस था
हाँ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல துணி ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி ஏழுல துணி வியாபாரம் செஞ்சாராம் கூட.
இங்க பாத்து கலைங்க. ஓகே, துணி வியாபாரம்.
ஓ அப்புறம் ஹோட்டல் வியாபாரம் செஞ்சார்.
ஓகே ஓகே.
उसके बाद क्या गया?
यार। नहीं यार अभी नहीं खाया।
अभी जाओ बाली
ஏ பங்காளி குறுக்கல வந்து காய்க்காரு. ஏய் ஏய் என்ன என்ன பிரச்சனை?
उनको खाना नहीं
அவரே don't eat.
खाना नहीं खाया।
नहीं अभी
நாம எல்லாம் ஒரே பிளேட்ல சாப்பிடுவோம். எனக்கு இவரோட எனக்கு இவரோட சேர்த்து சாப்பிட சாப்பிட அரேஞ்ச் பண்ணுவாங்க.
சரியா ஜட்ஜ் பண்ணின பங்காளி.
இவரோட சாப்பிடுவோம். சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
சாப்பிட்டு போய் சாப்பிட்டு
சாப்பிட்டே பேசுவோம். சாப்பிட்டு பேசுவோம். ஓ கமான், நான் சாப்பிடுவோம்.
அவரோட வாயோட
I'm sit here. ஆ இருப்போம் இருப்போம். Pakistan my friend, sit sit full sit. மாமா இருங்க மாமா, கால் மடிக்கலதா? என்ன மாமா running one hundred meter running race he is going to that spot. Are you hungry?
Just normal.
சுட சுட சாப்பாடு நம்ம சாப்பிட போறோம். ஓ பயா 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 இறைச்சி கோப்பை இல்ல, அதுதான் கேட்கிறாரு. இறைச்சி கோப்பை இல்ல, இறைச்சி கோப்பை இல்ல. மாமா இறைச்சி கோப்பை கேட்கிறாரு, கொடுத்த மாதிரி வழங்குது இல்ல.
හා මට තේරෙන්නේ මොකද්ද කිව්වේ? කෝපියක් අරන් දෙන්න.
சிங்களம் தெரியும்.
හොට් උණු රත්.
This is beef. Beef. ஒரு beef. How is food? Food okay? Good. Good. Eh?
අල්හම්දුලිල්ලාහ්.
Alhamdulillah, Alhamdulillah. You eat. Bye. We will meet tonight. Thank you. சாப்பிட்டு முடிஞ்சு மக்களே, செம்ம க்ரௌடு, செம்ம experience. Thank you bro, natural team, thank you, all the best. Bye. சலாம் அலைக்கும். பாய் வச்சிருக்கிறாரு ஒரு பூ உண்டு. ஆ thank you. வாரேன். ஜசாக்கல்லா ஹைர். இன்ஷா அல்லா சந்திப்போம். இன்ஷா அல்லா பதினாறாம் தேதி இன்ஷா அல்லா. இன்ஷா அல்லா வாரேன், சந்திப்போம். Thank you. பாய். வாரேன். எங்கே காணாம போயிட்டீங்க?
சொல்லிட்டு
சொல்லிட்டு வரீங்க. சரி, ஓகே, thank you. வாரேன், போயிட்டு வரேன். அபீபி, thank you so much. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். Thank you, ரொம்ப நன்றி. சந்திப்போம். சாப்பிட்டீங்களா நீங்கள்?
நீ சாப்பிட்டா?
நான் சாப்பிட்டு சாப்பிட்டு உங்களுக்கு பாகிஸ்தான்காரரோட சாப்பிட்டு நான்
அண்ணன் ஹெல்மெட் கூட.
செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்துட்டோம். சரியான க்ரௌடு, அதுலேயும் எல்லாரும் வேற நாடு வேற ஊர் எல்லாரும் வந்துருந்தாங்க. நானும் வேற ஊர் தான். ஸோ ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்கள் இப்படி ஏதாச்சும் ஒரு பெரிய ஒரு நிகழ்வு, சாப்பாட்டு நிகழ்வு, கந்தூரி அதுல எல்லாம் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் காலில் இப்படி ஒரு கந்தூரி சாப்பிட்ருக்கேன். சான்ஸே இல்லை. செம்ம.